ஒருவன் உன்னை எதிர்த்தால் நீ வளர்கிறாய் என்று பொருள். கூட்டமே உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று பொருள். இப்படி எங்கேயாவது வேட்பாளரை கட்டுப்பா, கட்சி காசு கொடுக்கணும். கட்சிக்கு எவ்வளோ கொடுப்பீங்க? Ten crores. தேர்தலுக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்க? Twenty crores. நீங்கள் போங்க, நீங்கள் வாங்க. கட்சிக்கு எவ்வளோ காசு கொடுப்பீங்க? Twenty crores. தேர்தல் எவ்வளோ செலவு பண்ணீங்க? Thirty crores. நீங்கள் போங்க. அதிகமாக அவன் காசு கொடுக்குறான்னா அவனுக்கு சீட்டு. டாக்டருக்கு படிக்கிறதான் படிப்பா என்று கேட்டுவிட்டு எல்லோரையும் மருத்துவராகவே நீர்த்திருக்கிறார். நீர்த்திருக்கேன், ஏன் நீர்த்திருக்கேன்னு நினைக்கிறேன்? ஏன் நீர்த்திருக்கேன்னு நினைக்கிறேன்? எங்காலும் காவல் படை எல் எல்லா படையும் நிறுவனர், கரும்புலி படை, வான்படை, கடற்படை, உளவுப்படை, எல்லா படையும் நிறுவிட்டு காவல் படையும் நிறுவுறார். காவல் படை நிறுவிட்டு எங்கால் பேசுனது என்ன தெரியுமா? நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு தடவை கேட்டுக்க. குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்துவதல்ல காவல்துறையின் வேலை. குற்றவாளிகளை உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் காவல்துறையின் வேலை. ஏன்டா டாக்டருக்கு டாக்டர் படிப்புக்கு மதிப்பு அதிகமா இருக்கு? உன் நாட்டுல நோயாளி அதிகமா இருக்காண்டா. இப்ப எதுக்கு உங்களுக்கு சீட்டு? நோயாளிகளே உருவாகாத ஒரு சமூகத்தை நீங்கள் உருவாக்குங்கள் என்பதற்காக. நூறு பேர் மரண செய்தி, தொண்ணூறு பேர் புற்றுநோய் மரணம். பல் ஈறு புற்று, காதுக்குள் புற்று, மார்பிலே புற்று, மூணு வயது குழந்தைக்கு புற்று. குழந்தைக்கு ஏன் புற்று? தாய்ப்பாலை தவிர இது உண்ணிலையே. தாய்ப்பால் நஞ்சு. தாய்ப்பால் ஏன் நஞ்சு? தாய் உண்ட உணவு நஞ்சு. அங்கதான் என் அப்பா வருகிறான் நம்மாழ்வார். நஞ்செல்லா உணவு அதுவே நம் கனவு. அதை நிறைவேற்றுறதுக்கு நீ காற்றை சுவாசிக்கிறாயா என் உடன் பிறந்தவனே? கந்தக தூசியை சுவாசிக்கிறாய் என் உடன் பிறந்தவனே? காற்றை சுவாசிக்கவில்லை, நுரையீரல் தொற்று புற்று எல்லாம். மற்ற நோய்க்கெல்லாம் ஒரு வழி வரும். புற்றுநோயை முன்பே கண்டறிந்தால் தடுக்க முடியும் என்கிறார்கள். கண்டு எப்போது அறிவாய்? நீ போகும் போதே அது மூணாவது நிலையை தாண்டி விட்டது, நாலாவது நிலையை தொட்டு விட்டதும் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ செத்துட்டாயின்னு அர்த்தம்.
நம்மை விட்டால் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் நாதி கிடையாது. என் உடன் பிறந்தவர்களே, நல்லா கவனிச்சுக்கோங்க. மழை இல்லாத நிலம் பாலைவனம் என்கிற அடிப்படை புரிதல் கூட இவர்களுக்கு இல்லை. மழையை மணலாக பார்க்கிறார்கள், அதை நொறுக்கி ரோடு போடுகிறார்கள், வீடு கட்டுகிறார்கள். ரோடு இருக்கும், வீடு இருக்கும். மழை என்றால் இல்லை என்றால் மழை இருக்குமா? மழை இல்லை என்றால் நீர் இருக்குமா? நீர் இல்லை என்றால் நிலம் இருக்குமா? நிலம் இல்லை என்றால் வளம் இருக்குமா? அது சிந்தனையே கிடையாது. இந்த பதர்கள்ட்ட பதவியை கொடுத்துட்டு சாகப்படுறியா நீ? நிலம் மழை இல்லாத நிலம் பாலைவனம் என்று புரிதல் உனக்கு இல்லையா? இல்லையா? பனைமரம் பாலைவன பயிர் அல்ல. பாலைவனத்தில் பனைமரம் வளராது. வறண்ட நிலம் என் மண் ராமநாதபுரம், சிவகங்கை, இனி திருச்செந்தூர் இந்த பகுதியிலே வரும். வறண்ட நிலத்திலே வரும் பனை, பாலைவனத்தில் வராது. ஆனால் அந்த பனை அதுக்கு பக்க வேரே கிடையாது. என் உடன் பிறந்தார்களே, ஒரே வேறுதான், நேராக ஆயிரம் அடிக்கு கீழே போகும். என்ன ஓட்டு கேட்காம இதெல்லாம் பேச்சுக்காங்க. இதெல்லாம் தெரியாம நீ எனக்கு ஓட்டு போட்டு நான் என்ன பண்ண போறேன்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாம நீ எனக்கு ஓட்டு போட்டு இவங்கெல்லாம் வென்று நான் என்ன, இதை தான் அங்கேயும் போய் பேசுவான். எங்கால பாராளுமன்றத்துலையும் இதான் பேசுவான். எல்லா வேர்களையும் பாருங்கள் என் உடன் பிறந்தார்களே, பனையின் வேரையும் நீங்கள் பாருங்கள். பட்டு போய் செத்து போன பனை மரத்தின் வேரை பாருங்கள், கருப்பாக ஒன்று இருக்கும், அதான் வேர். அதை எடுத்து உரித்து பாருங்கள், உள்ளே ஒரு பஞ்சு போல ஒன்று இருக்கும். பஞ்சு அது விசி ரொம்ப அபூர்வமா இருக்கும். அது நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்க ஒரு கருப்பா இருக்கும், உள்ள அப்படி பஞ்சு மாதிரி ஒன்று, அதான் வேறு. அது ஆயிரம் அடிக்கு கீழே போய் நீரை உறிஞ்சி அப்படி வச்சுக்கிறோம். பனைமரத்தை வாட விடாது. நீ பயணம் செய்து பார் என் உடன் பிறந்தவனே, அந்த பனை மரம் கழுத்து சூம்பி குறுகி செத்து விழுகுதென்றால் ஆயிரம் அடிக்கு கீழேயும் தண்ணி இல்லை என்று பனை உனக்கு அறிவிக்கிறது. உன் பாட்டனார் முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நல் இயல்பு இழந்து நிலம் நடுக்குற்று பாலையினம் படிவம் கொள்ளும் என்று பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகள் என்கிற நம்ம பாட்டனார் பாடிட்டார். முல்லையும் குறிஞ்சியும். முல்லை எது? நிலம். குறிஞ்சி மலை. மலை என்ன ஆயிருது? முறைமையில் திரியுது. என்ன ஆகுது? என் சாண்டாகிட்டு இருக்கு. நிலம் என்னது? மீத்தேனு, ஈத்தேனு, நிலக்கரி, கலக்கரி எல்லாம் போடுவான். நீ என்ன இவர் இதுவே பேச்சு சாத்தியமில்லாத பேசுவாருங்க seeman. டேய், சாத்தியம் இல்லாத சாத்தியப்படுத்துறவனுக்கு பேர் தாண்டா புரட்சியாளன்னு பேரு.
வெறுங்காலோடு நடந்தேன், சுட்டுச்சு, கல்லும் முள்ளும் குத்திச்சு, செருப்பு தேவைப்பட்டுச்சு, படைச்சிட்டேன். நான் பேசுறது தொலைதூரத்தில் இருக்க எல்லாருக்கும் கேட்கணும்னு நினைச்சேன், படைச்சிட்டேன். இவ்வளவுதான். தேவையே கண்டுபிடிப்பின் தாய். Demand is the mother of invention. எனக்கு கற்பிக்குது. இது தேவையா இல்லையான்னு மட்டும் பாரு. இந்த அரசியல் தேவையா இல்லையா உனக்கு, அதை மட்டும் பாரு. நீ எதை பத்தி கவலைப்பட்டிருக்கான் என்ன உனக்கு தெரியும்? நீ உணவு நஞ்சு இல்லாம இருக்குன்னு நீ சொல்ல முடியுமா? கீரை சாப்பிட்ற, எங்க விளையுது? காய்கறி பாரு. அப்பாவுடைய காணொளி, நம்மாழ்வார் காணொலியை, திராட்சையை சாப்பிட்ருவியாடா நீ? டோக்ரான் நோக்ரான் அப்படி இருந்தாரு. திராட்சையில பூச்சி மருந்தடிச்சது இல்லை, இப்படி கொத்தா காய்ச்சதுல டப்பா பூரா மருந்து வச்சுக்கிட்டு இப்படி அப்படி முக்கி முக்கி எடுக்கிற. அதை நீ சாப்பிட்ற, கொஞ்சம் கொஞ்சமா நஞ்சு போகுது. அணு உலை இல்லாம எப்படி சீமான் நீ மின்சாரத்தை? அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின் உற்பத்திக்காகவா? இது கேள்வி. இல்ல மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது மின் அணு உலையாலையா? இது கேள்வி. பதில் இருக்கா? அணு உலை வெடிக்கணும்னு யார் சொன்னது உனக்கு? அணு உலையை குளிர வச்சு கொண்டே இருக்க வேண்டும். அந்த உலையின் மீது தண்ணீரை பீச்சு அடித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த தண்ணீர் எங்காவது ஓடி கலக்க வேண்டும். அதனாலேயே கடற்கரை ஓரத்தில் எதை வைப்பார்கள்? அதை பீச்சு அடிக்கிற தண்ணீர் ஓடி போய் கடல்ல கலக்குது இல்ல, அந்த கடல்ல இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் விஷமாயிரும். குறிப்பா மீன். உலக மக்களினுடைய உணவு தேவையில் முப்பத்தி மூணு விழுக்காடை நிறைவு செய்வது மீன்கள் தான், கடல் உணவு தான். இப்ப அந்த தண்ணி ஓடுது இல்லை, உங்களாம் நம்ப முடியுதா பாருங்க. தண்ணி ஓடுது இல்லை, நிலத்துல பட்டு அந்த நிலத்துல ஒரு புல்லு முளைச்சி, அந்த புல்லை பசுமாடு சாப்பிட்டு, அந்த பசுமாடு பாலை கறந்து, அந்த பாலில் இருந்து நெய்யை எடுத்து, அந்த நெய்யை ஒரு கண்ணாடி போத்தல்ல அடைச்சு, அதை இருட்டு அறையில் வைத்து, விளக்கெல்லாம் அணைச்சிட்டு இருட்டு அறையில் வைத்து விட்டால் பளிச்சென்று பகல் போல ஒளிரும் என்கிறார். எப்படி எல்லாம் தெரிந்து கொண்டுதான் நம்ம தலையில அணு உலையை கட்டினாங்க. நன்கு கட்டப்பட்ட காங்கிரீட் மதில் சுவரை லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் கிழித்து கொண்டு ஊடுருவி செல்லுங்கிறான். கான்கிரீட் சுவரே லட்சம் கிலோமீட்டர் வேகம், என் சதை எம்மாத்திரம்.
நெய்வேலியில் பழுப்பு நிலக்கரி எங்க தாத்தா ஜம்புலிங்க முதலியார் பண்ணது. ஏன்னா அநியாயத்துக்கு நல்லவனா இருக்கேன்னு சொல்லுவோம்ல, அது நம்ம தாத்தா ஒரு ஆள். ஐநூறு ஏக்கர் சொந்த நிலம் சாமி, சொந்த நிலம். கிணறு தோண்ட வெட்டுறாருங்க, கருப்பால வருது. இங்க ஒரு தாத்தா இருக்கேன், அவர் பைத்தியக்காரன் காமராஜ்னு. காமராஜ ஏதோ இந்த கருப்பா வருது என்னன்னு பாரு, ஏ ஜம்பு இது வாடா நேருக்கிட்ட போய் காட்டினா நிலக்கரின்னு தெரியுது. தனி சொத்து ஐநூறு ஏக்கரை பொது சொத்தாக மாத்தியவன் நம்ம தாத்தன் ஜம்புலிங்கம் முதலியார். இன்னைக்கு அறுபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுத்துட்டான். நிலம் கொடுத்ததுனாலும் வளம் கொடுத்ததுனாலும் வீட்டை காலி பண்ணி எல்லாம் போயிட்டான். இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை எடுத்திருக்கான் வேலைக்கு, ஒருத்தன் கூட தமிழ் இல்லை. உனக்கு அதை பத்தி கவலை? தான் டாஸ்மார்க் திறந்திருக்கு, தினம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, பிடித்த நடிகர்கள் படம் வருது. உனக்கெல்லாம் கொசுக்கு மருந்தடிக்கிற மாதிரி விஷத்தடிச்சு சா வைக்கணும்டா உங்களையெல்லாம். ஐயோ ஐயோ ஒருத்தருக்கு அவன் இன்னொரு பைத்தியக்காரன் நம்ம பாட்டு பாரதி, பாரதின்னு பாரதிய பாட்டன் என்கிறார் சீமான். பாருங்கள், பார்ப்பன அடிமை இவன். ஏன்னா பெரியார் தந்தையா இருக்கும்போது பாரதி பாட்டனா இருக்கக்கூடாதா? எனக்கு இருக்கக்கூடாதா? ஆ?